upi பயன்படுத்துறீங்களா? அக்டோபர் 1ஆம் தேதிக்கு அப்புறம் கலெக்ட் ரெக்யூஸ்ட் வசதி இருக்காது அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்தியர்களின் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் முக்கிய பங்காக மாறிடுச்சு. டீ கடை முதல் ஷாப்பிங் மால் வரைக்கும் டிஜிட்டல் முறையில தான் பணம் செலுத்துவதில் மக்கள் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இதுக்காக ஜிபே, ஃபோன்பே உள்ளிட்ட செயலிகளை பயன்படுத்தி upi பரிவர்த்தனையை இவங்க யூஸ் பண்ணிட்டு வராங்க. வங்கி கணக்கோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய upi id மூலம் சில வினாடிகளிலேயே பரிவர்த்தனை செய்ய முடியுது. இந்த வகை பரிவர்த்தனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறதால பயனர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. யூபிஐகளில் நடைபெறும் மோசடிகளை தவிர்க்கும் விதமாகவும் பயனர்களின் வசதியை மேம்படுத்தும் விதமாகவும் அப்பப்போ புதிய அப்டேட்டுகளை இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் அப்பப்போ இவங்க மேற்கொண்டு வராங்க. அந்த வகையில் அக்டோபர் 1ஆம் தேதி 2025 முதல் தனி நபர்களுக்கு இடையிலான upi பரிவர்த்தனைகளுக்கான கலெக்ட் ரெக்யூஸ்ட் அம்சத்தை நிறுத்த முடிவு பண்ணியிருக்காங்களாம். மோசடி மற்றும் தவறான பயன்பாடுகளை தடுக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. கலெக்ட் ரெக்யூஸ்ட் ஆப்ஷன் என்றது ஒரு நபர் இன்னொரு நபருக்கு பணம் கேட்டு கோரிக்கை அனுப்புவதாகும். உதாரணமா, நண்பர்களோட உணவகத்துல பில் தொகையை பிரித்து கொள்ளவோ அல்லது கடன் வாங்கிய பணத்தை திரும்ப பெறுமாறு ஞாபகப்படுத்தவோ இந்த அம்சம் பயன்பட்டுச்சு. இந்த கோரிக்கையை பெறுபவர் அதை ஏற்றுக்கொண்டோ அல்லது நிராகரித்தோ பணம் அனுப்பலாம். இந்த வசதியை பயன்படுத்தி அதிக மோசடி நடக்கிறதால கலெக்ட் ரெக்யூஸ்ட் ஆப்ஷனை நிறுத்த முடிவு பண்ணியிருக்காங்களாம். எப்படியோ ஜனங்களுக்கு நல்லது நடந்தா சரிதான். இந்த upi பண பரிவர்த்தனைகள் மூலமா எவ்வளோதான் டெக்னாலஜி முன்னேறி வந்தாலுமே கூட அப்பப்ப இதுலையும் தவறுகள் நடக்குது, கோளாறுகள் நடக்குது. இதனால நிறைய பேர் பணம் இழந்துட்டு வராங்க. மோசடிகள் செய்த நபர்களை கண்டுபிடிக்க முடியாமலே போயிடுது. இதனால ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பாதிப்படைய கூடாது என்பதற்காகவே இந்த அம்சத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க.